அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்கள் ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்றதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷத்திற்கு ஒன்பதாவது ராசி. அதாவது பாக்கியங்கள், காலபுருஷத்துக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ராசி, பாக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய ராசி. ஸோ இந்த ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பாக்கியங்கள் இவங்க மூலியமாக மற்றவங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தையே அந்த பாக்கியத்தால் நன்மைகள் அடையும்னு சொல்லுவோம். அந்த குழந்தையே அந்த குழந்தையினால குடும்பத்தில் பாக்கியங்கள் பெறும். இதே ஒரு தனுசு ராசிக்கார ஒரு மருமகளாக அமைஞ்சாங்கன்னா அந்த குடும்பத்தில் இந்த குழந்தையாலே அந்த குடும்பம், அந்த தனுசு ராசிக்காரர்களோட ஜாதகராலேயே அவங்க வாக்கப்பட்டு போன குடும்பம் வந்து அடுத்த ஒரு நிலைக்கு போகும், பொருளாதாரத்தில் மேன்மை அடையும். ஸோ அதனால் தனுசு ராசிக்காரங்க எந்த குடும்பத்தில் போகிறாங்களோ அந்த குடும்பம் மேன்மை அடையும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தேவைகளை மட்டும் நிறைவேற்றி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி குணாதிசயங்கள் நிறைந்த தனுசு ராசிக்காரங்க இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் வருதுன்றதான் பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான குரு பகவான் ஏழில் இருக்கார். ஏழுல இருந்து தன் பா தன்னுடைய பாவகத்தையே பார்க்குறார். அப்போது சூழ்நிலைகளால் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். பண வரவு பல மடங்காக பெருகும். பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் பாட்டு சொல்கிறீங்க பணம் வரவுன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு பணமே வரலையே அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்குது. வாய்ப்புகள் இருக்கின்ற போது நாம் அதுக்கான தகுதியை வளர்த்துக்கணும். தகுதியை வளர்த்துக்காம இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு இன்றைக்கி வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டில் இத்தனை எம்ப்ளாயி இத்தனை வேக்கண்ட் இருக்குது, இவ்வளோ ஒரு கால்ஃபர் போடுவாங்க. அப்போ அதுக்கான தகுதி இருக்கக்கூடிய நபருக்கு தானே அந்த வேலை கொடுப்பாங்க. நீங்கள் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை உங்கள் வீடு தேடி வந்து கவர்மெண்ட் வேலை வருமா? ஸோ அந்த தகுதிகள் அடிப்படையில் தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த தகுதிகளை மேன்மையாக்குவது எப்படின்றதான் ஆன்மீகம் சொல்லுது. ஸோ இப்போ இது வாய்ப்புகள் இருக்குது, இந்த விஷயங்களை பெறுவதற்கான ஆற்றலை நீங்கள் வளர்த்துக்கணும்.
அதை தான் நம்ம கோயில் பரிகாரம் பரிகாரமாக சொல்கிறது. இல்லை இந்த விஷயத்தை செய்யுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி, இது எல்லாமே என்னக்கா அந்த தகுதிகளை வளர்த்துது. இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நாம் சொல்கிறோம், அதை பெறுவதற்கான தகுதியை நாம் தான் வளர்த்துக்கணும். அதுதான் ஆன்மீக. அந்த தகுதியை வளர்த்துக்கக்கூடிய ஒரு தன்மை தான் நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய கோ இறை வழிபாடுகள், நம்ம செய்யக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்கள், இது எல்லாமே அந்த தகுதியை வளர்த்து கொள்வதும் தகுதி இழப்பதற்கான ஒரு காரணிகள். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து நம்ம உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கலை அப்படின்பது. ஸோ அப்போ உங்களுடைய தகுதிகளை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பழைய விஷயங்களை பேசுவதை தவிர்த்தணும். ஏன்னா உங்கள் கையால் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னாவே அது சேவை தான். தனுசு ராசிக்காரங்கள்லேருந்து ஒருத்தன் பணம் கையில் கொடுத்துட்டீங்கன்னாவே, கடன் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் தர்மமாக பண்ணாலும் சரி, அது உங்களுக்கு திருப்பி வராது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நான் இல்லை சார் பத்தாயிரம் கொடுத்தேன், நீ பத்து கோடி கொடுத்தா கூட திருப்பி வராது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் கொடுப்பது எவ்வளோ என்பதை தீர்மானித்துக்கொள்ளும். ஏன்னா நீங்கள் என்ன கொடுத்தீங்கனாலும் அது தர்மம் தான். தர்மத்தில் எது சொல்லுவாங்க இல்லையா, காந்தி அக்கௌண்ட்டில் எழுதின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வழக்கத்தை சொல்லுவோம். அப்போ அது என்ன காந்தி அக்கௌண்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் கையால் தனம் என்பது சென்றால் அது திரும்பி உங்கள் கைக்கு வராது. அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் வரலாம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு யாருக்கா பொருளாதார உதவிகள் நீங்கள் செய்வதால் இருந்தால் அது தர்மம் செய்கிறீங்க அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காக ஏதாவது ஒரு விரயங்கள் செய்வது, குறிப்பாக வாகனத்தை பழுது பார்க்கறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாகன பழுதுகள் இந்த காலத்தில் ஏற்படும். பழுதுக்காக விரயங்கள் உண்டு. வாகனம் வந்துச்சுன்னா விரயங்கள், இல்லைன்னா வீட்டை பழுது பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, வீட்டை இடித்து மாற்றுறது, உடச்சி மாற்றுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். ஸோ இல்லைன்னா அம்மாக்காக, குறிப்பாக என்னென்னா அம்மாவுக்குன்னா பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய காலில் அடிபட்டு அதுக்காக மருத்துவ விரயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விரயங்கள் இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலியமாக உங்களோட தொழிலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் மாறும். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதை தள்ளி போட்டீங்கன்னா தொழிலில் நீங்கள் கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியத்தை கிடைக்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலம் இதுவே ஒரு பரிகாரம் தான். அம்மாவுடைய அம்மாவுக்காக ஒரு மருத்துவ விரயங்கள் நீங்கள் செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். குறிப்பாக தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் பார்த்தீங்கன்னா டஃப்பான ஒர்க்கு கூட ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தொழிலில் சுமைகள் வந்து குறையும். இதை தான் நம்ம சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த சயாட்டிக்கா பெயின், தொடையில் வலி, தொடையில் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு இருக்கிறது, இந்த மாதிரியான உபாதைகள் இந்த காலத்தில் வரும். தொடையில் நீர் கட்டிகள் வரும், சூட்டு கட்டி வருது, இந்த மாதிரி தொடையில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். இல்லை தொடையில் அந்த நரம்புகள் வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் அடைப்பு இறுக்கி பிடிச்சிக்கிறது, நரம்பு சுற்றிக்கிறது, இந்த மாதிரியான சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே வரும். நண்பர்கள் மூலியமாக, இல்லை நண்பர்கள் எல்லாமே எனக்கு வேலை வாங்கி கொடு, அப்படி எனக்கு எனக்கு ஏதாவது ஒரு வேலை பாருங்க, இந்த மாதிரியான நச்சரிப்புகள் இல்லை மாதிரி உதவிகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் தேடக்கூடியவங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். வேலையின் மூலியமாக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே தடைப்பட்டு நடக்கும். இந்த கால மன மகிழ்ச்சிக்காக நிறைய பிரயாணங்கள் செய்வாங்க. மனம் வந்து அப்படியே பிரயாணம் பண்ணி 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 தூக்கமின்மையால் ஒரு அவதி விடுவாங்க. நிறைய பிரயாணம் மன மகிழ்ச்சிக்காக எங்கேயோ டூர் போவாங்க, ஆனால் தூங்க முடியாது. என்ஜாய் பண்ணுவோம். அதிகம் என்ஜாய் பண்ணும்போது என்னக்கா அந்த தூங்கம் அந்த டைம் தவறி தூங்கக்கூடிய நிலை தான் இருக்கும். நேரம் தவறி தூங்குவதால் சில சில உடம்பு வந்து உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணத்தினால சில நேரங்களில் உங்களை கணுக்கால் வலி, இல்லைன்னா குதிகால் வலி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். ஸோ அதனால் நேரத்துக்கு தூங்க பழகுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
முருகர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு, முருகரை பார்ப்பதே உங்களுக்கு ஒரு புண்ணியமான ஒரு காலமாக இருக்கும். வீட்டு அருகில் இருக்க முருகர் கோயிலை கும்பிடுங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். தன வரவு பெருகும், லாபம் இரட்டிப்பாக மாறும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.